வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். என்னடா இது அக்கா காலையிலே சோப்பெல்லாம் காமிக்கிறாங்க, துணி துவைக்கிறது எப்படின்னு சொல்லி தராங்க போல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு துணியெல்லாம் துவைக்கிறது எப்படின்னு சொல்லி தரலைங்க. துணி துவைக்கிறது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எப்படி துவைக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுக்குறேன். அப்படியே நம்மளுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்மளுடைய சேனலை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா சின்னதாக டிப்ஸு தாங்க சொல்ல போகிறோம். அது என்ன டிப்ஸுன்றதை முதல் டிப்ஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி துணி துவைக்கிற சோப்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா, நம்ம வந்து துணி துவைச்சிட்டு லாஸ்ட்டாக எக்ஸ்ட்ரா மீறுது பாருங்கள். எக்ஸ்ட்ரா கிடையாது, கொஞ்சமாக தேஞ்சு போயிடும். அந்த சோப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த சோப்பை வந்து நம்ம தூக்கி போட்டுடுவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் அந்த சின்ன சோப்பை வந்து பார்த்திங்கன்னா பெரிய சோப்பு புதுசாக இன்னும் ஒரு சோப்பு எடுத்து அந்த சோப்பை ஓப்பன் பண்ணி அது மேலே இந்த மாதிரி ஒட்டி விட்டுடுங்க. பாருங்கள், நான் ஒட்டி விட்டுருக்கேன். இந்த மாதிரி ஒட்டி விட்டுடுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சோப்பு புதுசாக இருக்க ஒரு சோப்பு எடுத்து நம்ம துவைச்சிட்டு மீதி ஆகுது இல்லைங்களா, அந்த சோப்பை இது மேலே ஒட்டியிருக்கேன். ஈரமாக இருக்கும்போதே அது மேலே வச்சு நம்ம லைட்டாக வச்சு பிடிச்சோம்னாவே அது காய காய ஒட்டிக்கும். நான் 2 நாள் துவைச்ச சோப்பை வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒட்டியிருக்கேன். இந்த லாஸ்ட்டாக மீறுற சோப்பு கூட எதுக்கு சின்னதாக இருக்கேன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு வேஸ்ட்டு பண்ணுவேனே, இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு நீங்களுமே யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கும் காசு மீதி ஆகுது இல்லை. அடுத்ததாக வர ரெண்டாவது டிப்ஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி தோசைக்கல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த தோசைக்கல்லுமே இரும்பு கல் நான்ஸ்டிக்குன்னு சொல்லிட்டு எது ஒன்றுமே ஒரு சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தோசை வந்து சரியாக வராது. அந்த மாதிரி டைமில் ஸ்லோவாக வச்சுட்டு நம்ம தோசைக்கல் இது மேலே வச்சு லைட்டாக ஹீட் ஏறதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐஸ் கட்டி எடுத்து இந்த மாதிரி நல்லா போட்டு தேய்ச்சி விட்டுடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு திரும்பவும் அந்த கல்லை வந்து தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அது மேலே வந்து தோசையை ஊற்றுங்க. இப்போ வந்து ஹையில் வச்சுக்கோங்க. இப்போ தோசை ஊற்றிட்டு நம்ம லைட்டாக அதுக்கு மேலே எண்ணெயை விட்டு எப்பவும் போல் நார்மலாக தோசை ஊற்றி எடுத்தோம்னா ரொம்பவே நல்லா கரெக்டாக நல்லா தோசை பிஞ்சு போகாமல் நல்லா அழகாக வரும். ஐஸ் கட்டி எடுத்து தோசை கல்லில் தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஹையில் வைக்காதீங்க. ரொம்ப ஹீட் அதிகமாக இருந்தால் அந்த ஐஸ் கட்டி சீக்கிரமாக உருகிடும். அதனால் ஸ்லோவில் வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கல்லில் நல்லா அந்த ஐஸ் கட்டியை போட்டு தீத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றுனீங்கன்னா ரொம்பவே நல்லா வரும். பாருங்க, நமக்குமே ஃபஸ்ட்டு அப்படி தான் தோசை சரியாக வரல. நான் அந்த மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்ற பார்த்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து நான்ஸ்டிக் கல் தான், எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் லைட்டாக எண்ணெய் விட்டதுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா தோசையே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஊற்றின தோசை ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்தது. அதுக்கப்புறம் தேய்ச்சிட்டு ஊற்ற பார்த்து தோசை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. இது கூட நான் கார சட்னி தான் வச்சுருக்கேன் இன்றைக்கி. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதுக்கு மேலே தோசை வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. இந்த டிப்ஸை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக தோசை நல்லா வரும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.